போட்டு வறுத்து பச்சரிசி ஊற போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அந்த மாவை வறுத்து இது சலித்து எடுத்து 200 பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஊற வச்சு அதை வந்து இப்போ வந்து மாவில் போட போகிறேன். ஒரு ஸ்பூன் தேவையான அளவு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள். தேவையான அளவு உப்பு. இந்த மாவுக்கு தகுந்தாப்புல ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பை வறுத்து இது நல்லா பவுடர் பண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் சிறிதளவு, கருவேப்பிலை, ஜீரகமும் நான் அப்படியே போடல, நான் வந்து மிக்சியில் அடித்து பொடி பண்ணி போடுறேன். வாசனையாக இருக்கும். இப்படி மிக்சியில் அடித்து போட்டால் ஜீரகமும் இது வாசனையாக இருக்கும், தட்டையும் ருசியாக இருக்கும் கேட்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய், மாவுக்கு தகுந்தாப்புல ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து 5 நிமிஷம் இந்த அப்படியே வச்சு அப்புறம் தான் உருட்டி உருண்டைகளை சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு தட்டையாக தட்டி நம்ம எண்ணெயில் வறுத்துட்டா அருமையான கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான தட்டை ரெடி. இதையும் போட்டு நெய் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ பிடிச்சா இப்படி பிடிப்பு இருக்கணும், அப்போ தான் மாவு சரியாக நம்ம கலந்துருக்கோம்னு சொல்லி அர்த்தம். இப்போ வந்து நான் வந்து இது லைட்டாக வெதுவெதுப்பு தண்ணி வந்து போட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைய போகிறேன். அந்த பச்சை தண்ணி போட்டால் என்ன ஆகுதுன்னா இது இருக்குல்ல, அது என்னது, இந்த மாவு வந்து இது நம்ம வறுத்து எடுத்து கொஞ்ச நேரத்தில் பழுத்து போகிற மாதிரி ஆயிடுது தட்டை. அதனால் நான் வந்து லைட்டாக வெது வெதுப்பு தண்ணியில் பிசைஞ்சு அப்புறம் தட்டையை தட்ட போகிறேன். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ட்ரிக்ஸு. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வறுத்து எடுத்தால் சூப்பரான தட்டை ரெசிபி ரெடி. எல்லாம் வெந்துட்டுருக்கு. அதை செவந்து போன தட்டையை எடுக்க போகிறேன். மிதமான ஹீட்டில் தான் இதை வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி உள்ளுக்கு வெந்துட்டு மேலே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்கு வேகாமல் தர மாதிரி இருக்கும், பதத்து போன மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மீடியமான ஹீட்டில் மெதுவாக வேக வச்சு எடுத்தால் சூப்பரான தட்டை ரெடி. பெரியவங்களும் இது விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியான இது. இது ஸ்நாக்காக, ஈவினிங் ஸ்நாக்காக குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி தட்டை செஞ்சு வச்சுருந்தா எடுத்து சாப்பிட கொடுக்கலாம். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.